பொருளே தமியேன் புகலிடமே நின் புகழிகழ்வார் வெருளே எனை விட்டிடுதி கண்டாய் மெய்மையார் விழுங்கும் அருளே அணிபொழில் உத்தர கோசமங்கைக்கு அரசே இருளே வெளியே இகபரமாகி இருந்தவனே.
பொருளல்லவற்றைப் பொருளாக எண்ணும் உலகில் யான் பெற்ற மெய்ப்பொருளே, துணையில்லாமல் தனித்திருக்கும் எனக்கு சென்றடையும் இடமானவனே, நின் மெய்யான புகழைப் பழித்துப் பேசும் பொய்மையாளர்க்கு அச்சம் தருபவனே, உன் புகழ் பாடும் மெய்யடியார் வாரி வாரி உண்ணும் அருள் அமுதே, அழகிய சோலைகள் சூழ்ந்த உத்தரகோசமங்கை மன்னனே, உலகத்தையே மெய்ப்பொருள் என்றிருப்பார் மனத்தில் இருள் போல மறைபொருளாயிருப்பவனே, பரம்பொருளாகிய உன்னை அகத்தில் கண்கொண்டு காண்பவர்க்கு வெளிப்படும் பொருளே, எனக்கு இம்மையும் மறுமையும் ஆனவனே, என்னை விட்டு விடாதே.